ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Hot Chocolate எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கார்ன்ஸ்டார்ச் சேர்த்தாமல் செய்ய போகிறோம். 5 டீஸ்பூன் ராகி மாவு எடுத்துக்கிறேன். டீஸ்பூனில் தான் அளக்கிறேன். ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி தீ மிதமான தீயில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த ராகி மாவுலாம் ஒரு பவுலில் போட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் அளவு பட்டைப்பொடி போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டுக்கிறேன். 1 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடலாம். கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலக்கி வச்சிடலாம். நான் கொஞ்சம் வாம் வாட்டர் ஊற்றி கலக்கிக்கிட்டேன். இந்த கப்பில் 1 கப்பு தண்ணி ஊற்றினா பால் அதே கப்பில் 2 கப்பு பால் எடுத்தேன். டார்க் சாக்லேட் ஒரு 50 கிராம் எடுத்து தூள் பண்ணி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சாக்லேட் துருவி வச்சுக்கிட்டேன். பால் நல்லா பொங்கி வருது. அப்போ நம்ம கலக்கி வச்சுக்க கொக்கோ பவுடர் ராகி மாவுலாம் எடுத்து கொட்டிடலாம். கொட்டி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தீ வந்து மிதமாக வச்சுக்கலாம். டக்குன்னு அடி பிடிச்சிரும். நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுகர் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். நான் சுகர் போடல, கேரமல் சாஸ் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கும் போது கேரமல் சிரப் போட்டுறேன். 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இனிப்பு, சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். அப்படியே அதையும் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஹெல்த்தியான Hot Chocolate ready ஆயிடுச்சு. நம்ம கார்ன்ஸ்டார்ச் சேர்த்த கிடையாதுங்க, அப்படியே தான் செய்திருக்கோம். ராகி மாவு போட்டனால ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வடிகட்டிடலாம். வடி எது கட்டணும்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கலக்கும் போது கட்டிகள் இருந்தால் அது அப்படியே அந்த வடியிலே நின்றும். தேவையில்லைன்னா நம்ம அப்படியே கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கட்டிகள் இருக்குது, அது அப்படியே வந்துருச்சு. இப்போ குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இதே பவுலில் தான் 2 பவுல் பால் எடுத்தேன், 1 பவுல் தண்ணி. சூப்பராக இருக்கு பாருங்கள், டேஸ்ட் கூட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். கொஞ்சமாக நட்ஸ் கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அது போட்டுக்கலாம். கொஞ்சம் சாக்லேட் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான hot chocolate ready. Thank you.